சிறுவர் பாடல். தோசையம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. தோசையம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்து சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்து சுட்ட தோசை. அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, எங்களுக்கு 2, பாப்பாவுக்கு 1. தின்ன தின்னாசை திருப்பி கேட்ட பூசை. தின்ன தின்னாசை திருப்பி கேட்ட பூசை. என்று என்று வேணா நிறைய இருக்கு தோசை. என்று என்று வேணா நிறைய இருக்கு தோசை. தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. வண்ணாச்சி பூச்சி பறக்குது பார், அழகான சட்டை குடிக்குது பார். தேனை குடிச்சி தேனை மகிழிடு பார் பார். வண்ணாச்சி பூச்சி வண்ணாச்சி பூச்சி பறக்குது பார் பறக்குது பார். அழகான சட்டை அழகான சட்டை அடிக்குது பார் அடிக்குது பார். பூக்கள் மேலே தேனை குடிச்சி மகிழிடு பார் மகிழிடு பார்.
சிறுவர் பாடல். நல்ல நல்ல வீடு, நாங்கள் வாழும் வீடு, கல்லு மண்ணும் சாய்ந்து கலந்து கட்டும் வீடு. நல்ல ஜன்னை ஊடு மெல்லை காட்டி வீசும், கொட்டு மனையிலம்மை காக்கும் எங்கள் வீடு. தோசையம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. தோசையம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்த சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. தோசையம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. தோசையம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, எங்களுக்கு 2, பாப்பாவுக்கு 1. அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, எங்களுக்கு 2, பாப்பாவுக்கு 1. தின்ன தின்ன ஆசை, திரும்பி கேட்ட பூசை தின்ன தின்ன ஆசை, திரும்பி கேட்ட பூசை, என்றும் என்னும் வேண்டாம் இங்க நிறைய இருக்கு கேச, என்றும் என்னும் வேண்டாம் இங்க நிறைய இருக்கு தோசை. தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. லாலா லாலா லா லாலா லா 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 லாலா லாலா லா லாலா லா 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 லா. ஆனா ஆவண்ணா அன்பின் வடிவே நீ அம்மா, ஈனா ஈயனா இணை உனக்கு யாரம்மா, ஊனா ஊவனா உயிரும் உடலும் நீ அம்மா, ஏனா ஏனா எல்லாம் எனக்கு நீ அம்மா. லாலா லாலா லா லாலா லா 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 லாலா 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 லா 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 லா.
சிறுவர் பாடல். நல்ல நல்ல வீடு நாங்கள் வாழும் வீடு, கல்லும் மண்ணும் சாய்ந்து கலந்து கட்டும் வீடு, நல்ல ஜன்னல் ஊடே மெல்லை காற்று வீசும், கொட்டு மழை எம்மை காக்கும் எங்கள் வீடு. தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அக்காவுக்கு 2, பாப்பாவுக்கு 1. அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அக்காவுக்கு 2, பாப்பாவுக்கு 1. தின்ன தின்ன ஆசை திரும்பி கேட்ட பூசை. தின்ன தின்ன ஆசை திரும்பி கேட்ட பூசை. என்று என்று வேணாம நிறைய இருக்கு தோசை. என்று என்று வேணாம நிறைய இருக்கு தோசை. தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து விட்ட தோசை. பாட்டி அம்மா கடையிலே பருப்பு வடை சுடையிலே, காக்கம் வந்தது இடையிலே, கவ்வி கொண்டது வாயிலே. நரி என்ன வந்தாராம் பாட்டு பாட சொன்னாராம், வடை கீழே விழுந்தது நரி என்ன தூக்கி சென்றது.
திருச்சி தம்பரம் தோடுடைய செவியன் விடையேறியோன் துவன்மணி சூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உலங்கவர் கள்வன் ஏழுடைய மலராய் உன்னை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீருடைய பிரமா புறமேவிய பிரமாணிவன் நன்றே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் பைகளும் எண்ணில் நல்ல மதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல கதிரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. அங்கமும் வேதமும் ஓதும் நாவ அந்தண நாளும் அடிபரவ மங்குள் மதி தவள் மாட வீதி மருகனிலாடிய மைந்த சொல்லால் செங்கையரால் புகழ் செல்வ மல்கு சீரல் சங்காட்டம் குடியதனுள் பங்குள் விலங்கேறி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. திருச்சிற்றம்பலம்.
சிறுவர் பாடல். நல்ல நல்ல வீடு நாங்கள் வாழும் வீடு, நல்ல நல்ல வீடு நாங்கள் வாழும் வீடு, கல்லும் மண்ணும் சாந்தும் கலந்து கட்டும் வீடு, கல்லும் மண்ணும் சாந்தும் கலந்து கட்டும் வீடு, நல்ல ஜன்னலூடே மெல்ல காற்று வீசும், கொட்டு மழையிலம்மை காக்கும் எங்கள் வீடு. நல்ல ஜன்னலூடே மெல்ல காற்று வீசும், கொற்று மழையிலம்மை காக்கும் எங்கள் வீடு. நல்ல நல்ல வீடு நாங்கள் வாழும் வீடு, கல்லும் மண்ணும் சாந்தும் கலந்து கட்டும் வீடு. வண்ணாத்தி பூச்சி பறக்குது பார், அழகான சட்டை, அழகான சட்டை அடிக்குது பார், அடிக்குது பார். பூங்களின் மேலே பூக்களின் மேலே தேனை குடித்து மகிழுது பார், மகிழுது பார். வண்ணாத்தி பூச்சி வண்ணாத்தி பூச்சி பறக்குது பார், பறக்குது பார். அழகான சட்டை அழகான சட்டை அடிக்குது பார்.
நிலா நிலா வா வா, நீயும் நானும் ஆடலாம். நிலா நிலா வா வா, நீயும் நானும் ஆடலாம். பந்தி போல இருக்கிறாய், பந்தடிக்க வா வா. பந்து போல இருக்கிறாய், பந்தடிக்க வா வா. கிண்ணம் போல இருக்கிறாய், சோறு உண்ண வா வா. கிண்ணம் போல இருக்கிறாய், சோறு உண்ண வா வா. கிட்ட கிட்ட வா, எட்டி முத்தந்தா. கிட்ட கிட்ட வா, எட்டி முத்தந்தா. நிலா நிலா வா வா, நீயும் நானும் ஆடலாம். நிலா நிலா வா வா, நீயும் நானும் ஆடலாம். கிண்ணம் போல இருக்கிறாய், சோறு உண்ண வா வா. கிண்ணம் போல இருக்கிறாய், சோறு உண்ண வா வா. கிட்ட கிட்ட வா, எட்டி முத்தந்தா. கிட்ட கிட்ட வா, எட்டி முத்தந்தா. நிலா நிலா வா வா, நீயும் நானும் ஆடலாம். நிலா நிலா வா வா, நீயும் நானும் ஆடலாம்.